ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வரலட்சுமி நோன்பு. அதாவது வர கடைசி வெள்ளி அன்னைக்கு வரலட்சுமி விரதம் வருது. அதாவது கடைசி வெள்ளி பௌர்ணமி வளர்ப்பிறை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு வருது. நம்ம சுதந்திர தினத்துக்கு மறுநாள் நம்ம அதை வந்து எப்படி வழிபடலாம், எவ்வாறு வழிபடலாம் என்பதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து விரத முறை. விரத முறை வந்து சில பேர் 3 நாள் விரதம், 5 நாள் விரதம், 7 நாள் விரதம் அந்த மாதிரி இருப்பாங்க. உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து விரதத்தை மேற்கொண்டுக்கோங்க. அன்னைக்கு கூட விரதம் இருக்கலாம். ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு ரெண்டு நேரம் கூட சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். ஒவ்வொருத்தவங்க உடம்பை பொறுத்து நீங்கள் விரதத்தை மேற்கொண்டுக்கோங்க. கையில் மஞ்சள் கயிறு கட்டி விரதத்தை மேற்கொண்டுக்கோங்க. அடுத்தால வந்து எப்படி கலசம் வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கலசம் வந்து நம்ம வந்து இந்த லட்சுமி முகம் வாங்கிக்கிடணும். லட்சுமி முகம் வந்து மினிமம் வந்து 800. நான் வச்சுருக்கிறது வந்து 800 தான். நீங்கள் வந்து உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. லட்சுமி முகம் வந்து வெள்ளிலையும் கிடைக்கிது, இந்த மாதிரி சாதாரண இதுலேயும் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு மணப்பலகை இட்டு அந்த மணப்பலகை மேலே ஒரு கோலம் இட்டு அச்சதை, அதாவது வாழை இலையில் அச்சதை மஞ்சள் கலந்து அரிசி வச்சு அதுக்கு மேலே குடம் வச்சு குடம் நிறைய தண்ணி, தண்ணிக்கு மேலே வந்து நம்ம மாவிலையை வச்சு அதுக்கு மேலே குடுமி வந்து தேங்காயில் எடுக்காமல் நான் அந்த நாரோடையே வச்சு அதுக்கு மேலே அந்த தேங்காய்க்கு மேலே நீங்கள் வந்து லட்சுமியோட முகத்தை வச்சு கட்டிடணும். இதுதான் முழுமையான கலசம். இந்த கலசத்துக்கு வந்து நம்ம சாரீ டேப்பிங் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் சிம்பிளாக தான் பண்ணியிருப்பேன். ஒரு சின்ன சாரியில் வந்து ரெண்டு பக்கமும் முந்தானை எடுத்து அந்த பக்கம் கட்டியிருப்பேன். நடுவில் வந்து கொசுவு மாதிரி மடித்து சாமியோட கழுத்தில் வச்சு ரெண்டு பக்கமும் சைடில் சும்மா தொங்க தான் விட்டுருப்பேன். பார்க்க அழகாக தான் இருக்கும். அதுக்கு சைடில் வந்து அந்த கம்பில் வந்து ரெண்டு பக்கம் அந்த கம்பி வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி வளையல் இட்டிருப்பேன் சாமிக்கு. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும் ஃபோட்டோவில். இப்படி தான் நான் பண்ணியிருந்தேன் சிம்பிளாக. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பிரசாதம் வந்து உங்களுக்கு என்னது சமைக்க முடியுதோ உங்களால் முடிஞ்சதை சமைச்சி நீங்கள் வந்து கண்டிப்பாக கூழ் வைக்கலாம். ஆடி மாதம் கூழ் வைக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள், பழ வகைகள், பாயசம் அந்த மாதிரி வச்சு நீங்கள் சாமியை வந்து வழிபடலாம். இதுவும் சிம்பிளாக தான் இருக்கும் இந்த கலசமும். இன்னும் மோர் டீட்டெயில்ஸ் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், டீட்டெயிலாக சொல்கிறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.